ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியுமே வந்து தவெக வென்றும், இதை யாராலையுமே வீழ்த்த முடியாது, தவெக ஒரு மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கோட இருக்கு அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் சொல்றாரு. இதை மக்கள் எப்படி பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
இதில் கருத்து சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. பாரம்பரியமாக இருக்கிற கட்சிகள்லாம் நிறைய இருக்குது. இதில் நேற்று வந்து சினிமா நடிகர் இன்றைக்கி ஒரு பெரிய தொகுதியை வெற்றி பெற்றலாம்னு நினைக்கிறதுலாம் வந்து எட்டாத கணக்கு. தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு அந்தஸ்து இருக்குது, தமிழர்களுக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்குது. அந்த பாரம்பரியத்தின் அடிப்படையில் வந்து தமிழ்நாட்டை ஆளக்கூடிய தகுதி யாருக்கு இருக்கோ அப்படிங்கிறது மக்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயமா இருக்கும். திராவிடம் தான் இந்த நாட்டை ஆளணும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நன்றி, வணக்கம். இப்படி சொல்கிறோம் சொல்கிறவங்க ஆயிரம் சொல்லலாம்.
செங்கோட்டையன்
ஏன் செங்கோட்டையன் இருந்த அதிமுகவிலே வந்து அவரால் ஒரு பலப்புரட்சியை காட்ட முடியலையே. இன்றைக்கி செங்கோட்டையன் தாவேக்காக்கு வந்துட்டார். அவர் கூட எத்தனை தொண்டர்கள் அவர் பின்னாடி வந்துட்டாங்க? மனிதநேயம் கொண்ட அமரர் எம்ஜிஆருடைய தொண்டர்கள் எத்தனை பேர் வந்துட்டாங்க? ஒருத்தருமே வரலையே. அவர் மட்டும் வந்திருக்கிறாரு. அவர் பனையூரில் இருந்துக்கிட்டு அவர் சில கருத்துக்களை சொல்லலாம். ஆனால் அரசியலில் வந்து அது வெற்றி பெறுமாங்கிறது கொள்கை நிலைப்பாடில் வந்து எட்டாக்கனி தான்.
என்னையை பொறுத்தவரை ஒரு பகல் கனவு. பகல் கனவு ஏன்னா வாலண்டியர்ஸ் வந்து அவ்வளோ தெளிவு கிடையாது. வாலண்டியர்ஸ் வந்து அவ்வளோ தெளிவாக இல்லை. அதனால் வந்து அரசியல் சாணக்கியத்தனமும் இல்லை. எதுக்கு எடுத்தாலும் நான் மக்களுக்காண்டி ஓடி ஓடி வரும் பேசுகிறாரு. ஆனால் நாற்பத்தோரு பேர் செத்தது கூட வரல. அவர் ஊரை விட்டு ஓடத்தான் ஓடினார். அதனால் வந்து தவேக்காக்கு வாய்ப்பு கம்மி, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன் வாய்ப்பு இல்லை?
அதுக்கான வந்து கட்டமைப்பு இல்லை. அது வார்டு செயலாளர், பகுதி செயலாளர், மாவட்ட செயலாளர் அந்த மாதிரி யாரும் இல்லை. என்ன நான் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர், விருதுநகர் மாவட்டம். எனக்கு மாவட்டத்தில் யாருன்னே தெரியாது. இவ்வளோக்கு நான் ஒரு அரசியல் கட்சி இருக்கிறேன். அப்படி இருந்து எனக்கு தெரியாது. அவருக்கு தவெக மாவட்டத்தில் யாருன்னு தெரியாது, நகர செயலாளர் யாருன்னு தெரியாது. அப்படி பிரபலமான ஆளுகளும் இல்லை.
அது கண்டிப்பாக முடியாது. அவங்க அவங்களுக்கு அவங்கக்கிட்ட அந்த அளவுக்கு இல்லை எதுவும்.
என்ன முடியாது?
ஃபீல்ட்லேயே அவங்க இல்லையே. இப்போ தானே வந்திருக்கிறாங்க. இரநூத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி முப்பத்தி நாலு எப்படி அவங்க அவங்களால வின் பண்ண முடியும்? இப்போ தானே வந்திருக்கிறாங்க. எதுக்கு போகிறாங்க அது? எதுக்கு போகிறாங்க அது?
விஜயோடைய கட்சிக்காக.
கட்சிக்காக போகலையே.
ஆ, எதுக்காக?
அவர் ஒரு நடிகர், அதை பார்க்கறதுக்காக போகிறாங்க, அவ்வளோதான். எங்களை மாதிரி ஆட்களை போகிறாங்க இல்லையே. இல்லை, யார் போகிறது? அவங்கள ரசிகர்கள் போகிறாங்க. ரசிகர்கள் என்ன அவ்வளோ தொகுதியிலையும் அவ்வளோ பேர் இருக்கிறாங்களா? அது உங்களுக்கு தெரியணும். அதுதான் என்னுடைய
அப்ப எத்தனை தொகுதியில டிவிகே வரும்னு நினைக்கிறீங்க? தவெக?
அவங்க வருவாங்க, ஏதோ சொற்பமான தொகுதியில் வருவாங்க, அவ்வளோதான்.
செங்கோட்டையன் ஒரு ஆள் ஜெயிக்கிறது ரொம்ப அபூர்வம்.
விஜய் தப்பி தவறி தப்பி அது கூட கஷ்டம்தான், தண்ணி குடிச்சிருவாரு ஜெயிக்கிறதுக்கு. யார் விஜய்? செங்கோட்டையன் அவங்க ஊர் மக்கள் செல்வாக்கு இருக்கிறதுனால அவர் ஒரு தொகுதி, அதுவும் கொஞ்சம் டவுட்டு தான். ஜெயிச்சாலும் ஜெயிப்பார், ஒரு தொண்ணூறு பெர்சன்ட் சொல்லலாம், பத்து பெர்சன்ட் யாரால முடியாது அங்கே உள்ளவங்களால். அவர் என்ன பண்ணுறாருங்கிறத அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஒன்றுன்னு அவங்க இதில் வந்து ஒரு பத்து எம்எல்ஏ வரட்டுமே, அதுக்கப்புறம் பா அவங்க வராங்களான்னு பார்ப்போம். சான்ஸே இருக்காது. எவன் பத்து கோடியா, என்னது பத்து கோடியோ முப்பது கோடி கேட்குறாங்களா சீட்டுக்கு, எம்எல்ஏ சீட்டுக்கு?
யாரு தாவேக்காவா?
புஸ்ஸி ஆனந்த் தவெக கேட்குறாங்களா? யார் அவ்வளோ பணம் கொடுத்துட்டு அவங்க எப்படி ஒழுங்காக வந்து ஆட்சி பண்ணுவாங்களா? அந்த பத்து கோடி நான் எப்படா எடுப்பேன்னு எத்தனை திட்டத்தை போட்டு அதில் போட்டு சுருண்டுறது பார்ப்பாங்களா, இல்லை மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு வருவாங்களா? அதெல்லாம் கஷ்டம் சார். அது எனக்கு என்ன வருத்தம்னா, எவ்வளவுதான் செஞ்சாலும் இந்த பாவனா போன மக்கள் வந்து புதுசாக ஒரு ஆடம்பரத்தையும் அழகையும் பார்த்துட்டு பின்னாடி போகிறதுன்னா அது ரொம்ப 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 கஷ்டம், தேராத ஒரு இது. இவங்களெல்லாம் பழைய நிலைமைக்கு இவங்களை தள்ளினா தான் புத்தி வரும், எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன்.
அவங்கவுங்க கட்சிக்காரங்க அவங்கவுங்க கட்சி ஜெயிக்கணும்னு தம்பா சொல்லுவாங்க, அது சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம பொருட்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. மக்கள் கையில் தான் இருக்குது. யார் வின் பண்ணணும் யார் வின் பண்ணக்கூடாதுன்றது மக்கள் முடிவு எடுப்பாங்க. இப்போ இல்லை, இன்னும் மூணு மாதம் இருக்குது, அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் தெரியும்.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ஜெயிப்பேன்றாரு தவெக.
அவங்க கட்சி தொண்டர்கள்லாம் இரநூத்தி அறுபத்தாறில் கூட ஜெயிப்பேன்னு சொல்கிறாங்களே. இரநூத்தி முப்பத்தி நாலு தான் சட்டமன்ற தொகுதியில், இரநூத்தி அறுபத்தாறு ஜெயிப்பேன்றாங்க, முந்நூற்றி இருபது ஜெயிப்பேன்றாங்க. இது ஜெயிச்சு பார்லிமெண்ட்டுக்கே போவார் விஜய்னு கூட சொல்கிறாங்களே. என்னத்தை தான் சொல்கிறது? அந்த மாதிரி செங்கோட்டையை சொல்கிறது அப்படி எடுத்துக்க வேண்டியது தான்.
ஓகேண்ணா, இப்ப அதிமுகல இருந்து செங்கோட்டையன் வந்ததுனால தவெகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்களே, இதை எப்படி பாக்குறீங்க?
பலம் கிடையாது. ஆனால் வந்து ஒரு அவரோட தேர்தல் யுத்திகளை வந்து வேணால் பயன்படுத்தலாம் இதில். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. வேணால் பெர்சன்டேஜாக ஓட்டு வேணால் குறையும். அதை வந்து சீமானுக்கும் மற்ற கட்சிகளுக்கு கூட பாதிப்பு இருக்கும் பாதிப்பு இருக்கும். மற்ற கட்சிகள் இப்போ நாற்பத்தோரு பர்சன்ட் வாங்கியிருக்குன்னா இந்த தேர்தலில் வந்து அவங்க பர்சன்டேஜ் குறையும். அதை வந்து குறைக்கிறதுக்கான வாய்ப்பு தவெகவுக்கு இருக்குது.
தமிழ்நாடு இன்றைக்கி நூறு வருஷத்தில் ஒரு நாலஞ்சு முதல்வர்கள் வந்து, திராவிட முதல்வர்கள் வந்து உழைச்சி சம்பாதிச்சு அங்கே காலேஜு, கல்லூரி, ஸ்கூலு, ஆஸ்பத்திரி, ரோடு, பால். உண்மையான தேவாக்காரன் ஒருத்தன் கூட பாலத்து மேலே போகக்கூடாது. சூடு சொரணை இருந்தால் பாலத்து மேலேயும் போடக்கூடாது, அந்த ரோடு மேலேயும் போகக்கூடாது. மூளை முடுக்கெல்லாம் ரோடு போட்டு பாலம் கட்டி உனக்கு போக்குவரத்து சல்லுன்னு போடான்னு சொன்னால் அவன் சரியில்லை. என்ன சரியில்லை? ஏதாவது துப்பு இருக்கா அவனுக்கு? நீ இன்னது தப்பு செய்கிற, நீ இந்த வேலை செஞ்ச, அதில் இவ்வளோ தப்பு இருக்குது, அதுக்கு என்ன சொல்கிறேன்னு அது நே நேருக்கு நேரம் நின்று கேட்குறதுக்கு யோகியதை இல்லாதவன் நான் ஒழிப்பேன், நான் அழிப்பேன், என்னத்தை கிழிப்ப நீ? இதுக்கு சொன்னவங்க பூரா மண்ணோடு மண்ணு சமாதி கட்டிட்டோம். நீ இப்போ உன்னை தான் உனக்கு தான் கடைசி சமாதின்னு நினைக்கிறேன். உனக்கு அப்புறம் எவனும் வர்றவன் அழிப்பேன் ஒழிப்பேன்னு சொல்ல மாட்டான். நீ வேணா பாரு, உனக்கு அந்த நிலைமை தான் வரப்போகுது. நீ வந்து கடைசியில் மென்டலாக போக போகிற.
இப்படியே திமுகவில் குறை சொல்லி சொர சொல்லி நீ மென்டல் ஆகி தெரிஞ்சுக்கிட்டு ரோடு பூரா சித்த சுத்த போகிற. உன்னை நடு ரோட்டில் விட போகிறாங்க. உன் கூட இருக்கணும்னு சரி, உன்னை நாலு பேருமே உன்னை காட்டி விட்ருவானுவ. அவனுக்கெல்லாம் பணம் முதலாளி. நீ நிறைய பணம் வச்சிருக்க, ஆனால் நீ எடுக்க மாட்ட. வெளியே எடுத்து பத்து பைசா செலவு பண்ண மாட்ட. டிரைவருக்கு டீ வாங்கி கொடுக்க மாட்ட. நீ நீ என்ன யோகியம் பேசுகிற, நியாயம் பேசுகிற? டிரைவருக்கு டீ கொடுத்துருக்கியா நீ ஒரு நாளாவது? இல்லை உன் வீட்டில் வேலை செய்கிறோன்னு இவனுக்கு அது ஒரு வேளை சோறு போட்டிருப்பியா? கிடையாது. அப்படி இருக்கும்போது நீ எப்படி நீ ஊர் நியாயம் பேசுறதுக்கு வர, நாட்டு நியாயம் பற்றி பேசு, நாட்டு நடப்பு பேச வர? இதெல்லாம் சுத்தம் இல்லை. இவன் அவன் அவன் என்ன பண்ணுறான், எது எப்போ பார்த்தாலும் அடிவயிறு வலிக்கிற மாதிரி கத்துறான். ஒரு தூய சக்தி, தீய சக்தி. என்ன தீய சக்தி? தீயா இருக்கிற சக்தி தான்டா இது. அது இருக்க போய் தான் இவன் நீங்க எல்லாம் உருப்படியா நீ இந்த அளவுக்கு உன்னை பேச விட்டுக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காரு அவரு. நீ இன்னும் எவ்வளோ பேசுறன்னு பேசு, அதை பார்த்துக்கிட்டு தான் இருப்பாரு ஸ்டாலின். கடைசியா உனக்கு ஒரு முடிவு கட்ட போறாங்க, இரு.
ரெண்டு நாளைக்கு முன்னாடியே போயிட்டாரு. கரூருக்கு ஒரு நாள் முன்னாடி இல்லை, ஒரு எட்டு மணி நேரம் முன்னாடி போயிருந்தா நாற்பத்தோரு உயிர் சாவடிக்கப்படாமல் இருந்திருக்கும்ல. ஆ இப்போ மலேசியாவுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி போகிறதுக்கு தெரியுது, கரூருக்கு போயிருக்கலாம்ல அந்த மாதிரி. அவருக்கு அது தெரியலையே, புரியுதா? ஏன் மலேசியாவுக்கு டெய்லி ஃப்ளைட் இல்லையாண்ணா? இன்னைக்கு போய் ஏறேன்னா இன்னைக்கு மூணு மணி நேரம் ட்ராவலிங்கு, தாராளமாக யார் வேணாலும் போகலாம். அதுக்கு மட்டும் ரெண்டு நாளைக்கு முன்னாடி போகிறாருல, இதுக்கு போனால் என்ன? ஆ கரூருக்கு போயிருக்கலாம்ல அந்த மாதிரி. இதெல்லாம் மக்கள் தான் சிந்திக்கணும். என்ன இவ்வளோ நாற்பத்தோரு உயிர் போயிடுச்சு. உயிர் போன குடும்பங்களே வந்து உயிர் போனால் பரவாயில்லன்னு தான் சொல்கிறாங்க, அது வேற. என்ன இதை வந்து முதல்ல இப்போ இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி போனவர் முதல்ல போயிருக்கலாமே, இதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க?
அவருக்கு ஒன்று செங்கோட்டையனுக்கு அவனுக்கு அந்த ஆள் அவருக்கு மேலே ஒரு மரியாதை வச்சிருக்கிறேன். அவங்க லிஸ்ட்ல போனதுனால அந்த மரியாதை அவர் இழந்துட போறாரு. உண்மையாக சொல்கிறேன், அவர் ரொம்ப ஹானஸ்ட் மேனு. அவர் செஞ்சாலும் செய்யலைன்னாலும் அவர் வேற பார்ட்டி, நம்ம வேற பார்ட்டி இருந்தாலும் அவர் மேலே ஒரு எனக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்கு, ஒரு நல்ல மனுஷன்னு. ஆனால் எந்த சக்தியாலும் துவைக்க முடியாதுன்னு சொன்னால் இவங்க என்ன மக்கள் சக்தி யாருக்கிட்ட இருக்குன்னு இருபத்தாறுல தெரிஞ்சு போகுது. இன்னொரு தொண்ணூறு நாள் இருக்கு. யாருக்கு சக்தி இருக்குது, யாருக்கு என்ன நடக்குதுங்கிறத அதை பார்த்துருவோம். நீங்கள் சொல்லி ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. உங்கள் ஊரில் வேணால் மக்கள் சக்தி இருக்கலாம், தமிழ்நாடு முழுக்க பார்க்கணும். தமிழ்நாடு முழுக்க செங்கோட்டையன்னா யாருன்னு பேசணும். அந்த மாதிரி இருந்தால் நீ ஏன் கத்துக்குட்டிக்கிட்ட போகிற, தற்கூரிக்கிட்ட நீ போகிற? நீ தனியாக சிங்கிள் அண்ணாதுரை மாதிரி நிற்க வேண்டியதானே. தனியாக ஆரம்பித்து உன் கட்சிக்காரங்க எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நீ ஒரு பார்ட்டி பார்ட்டியை ஃபார்ம் பண்ண வேண்டியதானே. அவ்வளோ தில்லு திறமை இருந்துச்சுன்னா. அது இல்லை இல்லை உங்ககிட்ட. அதனால் எப்படி நீ உனக்கு அதாவது என்ன சொல்கிறதுன்னு தெரியல சார். அவனை தான் தற்கூரின்னு சொன்னோம்னு சொன்னால் இப்போ போய் சேர்றதுங்களும் அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு நல்ல ஒரு ஒரு கண்ணுக்குட்டி பன்னிக்குட்டி கூட சேர்ந்தா எப்படி என்ன ஆகும்? அந்த நிலைமை தான்.
செங்கோட்டையனுக்கு. வேற வே- செங்கோட்டையனுக்கும் சரி, இன்னும் யார் யார் போயிருந்தாலும் சரி, பன்னுக்குட்டி கூட கண்ணுக்குட்டிக்கு சேர்ந்தா அதே நிலமை தான். கன்னுக்குட்டிக்கும் அதே மாதிரி மாறிடும். ஆனால் பேசலாம், மக்கள் சக்தி யாராலும் முடியாது. நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் அப்படியே தப்பி வர முடியாது, தப்பி தவறி நீங்கள் மக்கள் சக்தியோடு வந்துட்டீங்கன்னா இந்த தமிழ்நாட்டை யாராலுமே காப்பாற்ற முடியாது.
எத்தனை தொகுதி ஜெயிப்பாங்க அப்படின்லாம் நான் சொல்கிறதுக்கு இல்லை. இப்பவும் அதிமுக இன்னைக்கு வரைக்கும் தவெக கூட்டணிக்கு வருமா வருமானு இன்னைக்கு வரைக்கும் தவெக இது அதிமுகவும் பாஜகவும் எதிர்பார்த்து தான் பா பேசிக்கிட்டு இருக்காங்க. விவாத மேடை, கேள்வி நேரம், அது இதுன்னு ஆயுத எழுத்து இதையெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க இன்னும் வெயிட் பண்ணுற மாதிரி தான் தெரியுது. புரியுதா? அதனால் இது எப்படி வரும்னு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. கூட்டணியாக போவாங்களா, இல்லை இவர் கொள்கை எதிரியை கூட போய் சேருவாரா கொள்கை எதிரிக்கிட்ட, இதெல்லாம் தெரியல. எந்த மக்கள் சக்திக்கு முன்னாடி என்ன இருக்குது? எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. மக்கள் தான் ஓட்டு போட போகிறாங்க. மக்கள் தான் எதாக இருந்தாலும் மக்கள் முடிவெடுக்கிறது தான்.